அப்போ நாடு கிடைச்ச உடனே நான் வந்து இந்த நாட்டை ஒரு பொறுப்பான ஆள்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நான் காயப்பட்டு பேரலைஸ் ஆகிருக்கிற ஆக்களோட தான். நீங்கள் என்ன செய்கிறீங்க?
இப்போ நான் வந்து ஒரு சேரிட்டி தொடக்கி இருக்கிறேன்.
சேரிட்டி தொடங்கி இருக்கிறீங்க. சேரிட்டியின் பேர் என்ன?
Spinal hope.
Spinal. உங்களுக்கு உங்களோட ஃபேமிலி ஒரு பெரிய ஒரு பலம் என்ன? என்ன? Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. இன்றைக்கு பாம் பீச் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்த இடத்துல தங்கச்சியை பார்த்துக்கிறேன். பக்கத்துல இருந்து காய்ச்சி கொண்டு போய் ஆள் ஒரு விதத்தில் சொந்தக்காரியாக இல்லை, அதனால் இன்னும் சந்தோஷம். ஓகே, என்ன விஷயம் பண்ணால் நான் ஒரு பழைய வீடியோவில் காட்டியிருப்பேன் தங்கச்சியை. ஈலிங் அம்மன் கோயில் தேர் திருவிழாவில் தங்கச்சியும் காய்ச்சிருப்பா. அது வடிவா அவங்களுக்கு விளங்கி இருக்காது அந்த சவுண்டில். பட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கன பேர் வந்து சொன்னீங்கள், கொமெண்ட்ஸ் எல்லாம் எழுதியிருந்த நீங்கள். நான் இன்றைக்கு தங்கச்சியோட நிறைய விஷயம் கதைக்க போகிறேன். தங்கச்சி இப்போ டாக்டர் அப்படிதானே? அப்போ தங்கச்சி ஆக போகிறீங்க, ஆக போகிறீங்க. இப்போ ஜூனியர் படிச்சுட்டு இருக்கீங்களா என்ன? எந்த ஃபைனல் இயரா?
Second year.
Second year. அப்போ டாக்டர் ஆக போகிறா. அதனால் அவ பற்றி கதைப்போம், கேட்போம். எப்படி அவ வாழ்க்கை அல்லது ஃபேமிலி எல்லாத்த பற்றியும் கதைப்போம். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், பட் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஒரு ஆளுமையை நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு தமிழ் ஆளுமையை நான் கதைக்கிறேன், தமிழ் ஆளுமையோட கதைக்கிறேன்னு நினைக்கிறேன். என் தங்கச்சி நான் தமிழ் ஆளுமையாக தான் பார்க்குறேன். கதைச்சு கொண்டு போவேன். நீங்களும் அதை விரும்புவீங்கள். தங்கச்சி நீங்கள் ஒவ்வொரு தரம் நேசிப்பீங்கள். தங்கச்சியை மாதிரியான ஆட்கள் எங்கிற சமூகத்துக்கு இன்னும் பெரிய பெரிய ஆட்களாக வரணும், பெரிய பெரிய இடங்களுக்கு போகணும். அதால நான் தங்கச்சியோட நேராக. தங்கச்சி வணக்கம்.
ஹலோ.
வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கேன். நீங்க?
நல்லா, நாங்கள் நல்லா இருக்கிறோம். எங்களை Keddije Kili உங்களை என்ன என்ன சொல்லுது?
நல்லா சொல்லுது. நேற்று இரவு பார்த்தேன். நேற்று இரவு பார்த்தேன் நான்.
நேற்று இரவு என்ன பார்த்த நீங்கள்?
நேற்று நீங்க பிரான்ஸ்ல போனேன்.
எது? பிரான்ஸுக்கு போனது பிடிச்சிருக்கு. ஓகே. இப்போ எங்க படிக்கிறீங்க?
கேம்பிரிட்ஜ்ல.
கேம்பிரிட்ஜில். கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில். ஆமாம், பெருமையா இருக்கு. என்ன படிக்கிறீங்க?
மெடிசன்.
மெடிசின். மெடிசின்ல எந்த ஃபீல்ட் படிக்கிறீங்க? கொஞ்சம் நான் கூட கேட்பேன். கொஞ்சம் மெடிசன் அனுபவம் எனக்கு இருக்கிறதால கொஞ்சம் கூட கேட்பேன். டீப்பாக தான் கேட்பேன், கொரோனா கூட.
மெடிசன் படிச்சிருக்கீங்களா?
ஒரு காலம், கடந்த காலத்தில் இந்த ஃபீல்டுக்கு இருந்தேன் நான், 2009க்கு முதல். என்ன படிக்கிறீங்க?
இப்போ செகண்ட் இயர் போய் கொண்டிருக்கேன். அது முடிய ஸ்பைனுக்கு ஸ்பெஷலைஸ் பண்ண.
அதாவது முள்ளந்தண்டு வடம் சம்பந்தமானது படிக்கிறீங்க. என்னத்துக்காக அதை படிக்கிறீங்க?
எனக்கு தான் இருக்கு. எனக்கு ஸ்பைன் கூட இன்ஜுரி தான் இருக்கு.
ஓ.
அப்போ அதனால அப்படி.
உங்களோட ஸ்பைனல் கோர்ட் இன்ஜரி சம்பந்தமா என்னோட கதைப்பீங்களா? விருப்பமா கதைக்கலாமா? பிரச்சனை இல்லையா? மனம் விட்டு கதைக்கலாம். சரி, நீங்கள் இப்போ எத்தனை வயது?
இப்போ எனக்கு 19.
19 வயது. எத்தனை வயதுல நீங்கள் ஒரு ஸ்பைனல் கோர்ட் இன்ஜரிக்கு ஆளாயினீங்கள்?
5 வயசுல.
5 வயசுல.
எனக்கு தெரிஞ்ச 8 வயதுன்னு தான் நான் கேள்விப்பட்டேன். 5 வயசுல. ஓகே, என்ன நடந்தது?
மாமான கடைக்குள்ள விளையாடி கொண்டிருக்கும் போது ஆக்கள் வந்து சுட்டவ.
ஓ,
சுட்ட இடத்துல வந்து எனக்கு ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி.
தவறுதெல்லாம் உங்களுக்கு பட்டுட்டுது. ரெண்டு கேங்ஸ்டர்ஸ் அப்படியா அவங்க? ஆ,
வெளியால சண்டை போட்டு கடைக்குள்ளுக்கு வந்தவன்.
ஓ,
அப்போ அந்த கடைக்குள்ளுக்கு வந்தால சுடும்போது என்னைய சுட்டி மாதிரி
உங்களுக்கு பட்டுட்டுது. ஸ்பைனல் கார்டில் பட் எங்கே நேரம் இல்லையா இல்லை அது மேலே இருக்கா? செஸ்ஸுக்கு நேரு பட்டு போயிட்டு.
செஸ்ல பட்டு வரியா
அப்போ உங்களுக்கு செஸ்ஸு கீழே உணர்வு குறைவா இல்லை என்ன மாதிரி உணர்வு இருக்கா?
உணர்வு இருக்கு.
இருக்குது.
கொஞ்சம் காலெல்லாம் மாட்டுவேன், நான் ஒழும்பி நிக்கிறாது. என்ன நர்வ் வந்து ஸ்க்ராட்ச் பண்ணி.
குழுமி நிற்கிறார். அப்போ உங்களோட கால் கையெல்லாம் மாட்டக்கூடிய மாதிரி இருக்கா? அதான் அது வரைக்கும் விட்டேன். ஏன்னா நான் என்னுடைய வாழ்க்கையில நான் உங்களை மாதிரியெல்லாம் கூட நான் ட்ரீட்மெண்ட் செய்திருக்கிறேன், அவையோட இருக்கிறேன், அவைக்கு பிசியோதெரப்பியாக இருந்திருக்கிறேன், பிசியோதெரப்பி செய்திருக்கிறேன். அந்த அனுபவம் எனக்கு இருக்குது. முள்ளிவாய்க்காலில் கடைசி நாளில் கூட டிஆர்ஓ நிறுவனத்தில் இருந்த ஒரு அண்ணா ஒரு ஆளுக்கு கழுத்தில் புல்லட் பட்டது. கழுத்துக்கு கீழே அவர் பேரலைஸ். பட் அவர் கடைசி வரையும் என்னட்ட கேட்டு இருந்தது, என்ன கூட்டிக் கொண்டே வீட்டை விடுங்கோ, என்ன கூட்டிக் கொண்டே வீட்டை விடுங்கோன்னு. அவருக்கு தெரியாது நான் பேரலைஸ். அதுக்கு பிறகுதான் நான் அவருக்கு சொன்னேன், நான் நீங்கள் பேரலைஸ் ஆகிட்டீங்க, நீங்கள் களத்தில் இன்ஜரி ஆகி உங்களுக்கு ஸ்பைனல் கோர்டு பிரச்சனையாக இருக்குது, பேரலைஸ் ஆகிட்டீங்கன்னு சொல்லி என்னுடைய மருத்துவமனையில் கடைசி அவரை விட்டு வந்தான். இப்போ அவர் இருக்கிறாரா இல்லையா அல்லது என்னன்னு தெரியாது. பட் கடைசி டைம்லேயும் அப்படி ஒரு சம்பவம் எனக்கு இருந்தது. டிஆர்ஓவில் இருந்த அண்ணன் எங்களோட இருந்தாக்கள், எங்களோட போராளியாக இருந்த தம்பிமார், தங்கச்சிமார், அக்காமார், அப்படி நிறைய பேர் உங்களை மாதிரி இருந்தவர்கள். எங்களோட காலத்தில் உங்களை மாதிரியான போராளிகளாக இருந்தாக்களை கதாநாயகர்களாக பார்த்தது. எங்க வன்னியில் எப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள்லாம் ஒரு அண்ணா கூட சொல்லியிருப்பார், தலைவர் கூட சொல்லியிருப்பார், என்னுடைய பிற்காலத்தில், தன்னுடைய பிற்காலத்தில் உங்களை மாதிரி உள்ள ஆக்களோட நான் சேர்ந்து வாழுவேன். அப்போ நாடு கிடைச்ச உடனே நான் வந்து இந்த நாட்டை ஒரு பொறுப்பான ஆள்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நான் காயப்பட்டு பேரலைஸ் ஆகிருக்கிற ஆக்களோட தான் நான் இந்த வாழ்க்கையை கொண்டு போகணும்னு ஒரு வெளிப்படையாக ஒரு இடத்துல சொல்லியிருந்தவர். அப்போ அப்படி ஒரு பெருமையாக உங்களை மாதிரி ஆக்களை நாங்களாம் இப்போ பார்க்குறோம். பட் இப்போ சரியாக கஷ்டப்படுறாங்க. சரி, இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க?
இப்போ நான் வந்து ஒரு சேரிட்டி தொடக்கி இருக்கிறேன்.
சிரட்டி தொடங்கி இருக்கிறீங்க. சிரட்டியின் பேர் என்ன?
Spinal hope.
Spinal, கொஞ்சம் பெருசாக கதைங்க one please.
Spinal hope. Spinal hope.
Spinal scope. இந்த சிரட்டியை என்ன காரணத்துக்காண்டி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க?
இந்த நாங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது லைக் அப்பா எல்லாமே விட்டுட்டு இருந்தவர். அப்போ நிறைய ஃபைனான்ஷியல் செலவுகளும் இருந்தது. வீடு மாற்றணும், வீல் சேர் அதில் வாங்கணும், பைக்கில் வாங்கணும், எக்ஸசைஸுக்கு தேவையான சாமான் வாங்கணும். அப்போ
இதுக்கெல்லாம் நீங்கள் கஷ்டப்படுறீங்க. அப்பா கஷ்டப்படும், அது எனக்கு தெரியும். அப்பா கஷ்டப்பட்ட உங்களுக்கு உங்களோட ஃபேமிலி ஒரு பெரிய ஒரு பலம். என்ன என்ன மற்ற ஃபேமிலி இப்போ என்ன சொல்றது, உங்களோட ஃபேமிலி எப்படி பார்த்தவேன்னு சொன்னால், உங்களை ஒரு கோயிலில் சாமியை தூக்கி வச்சிருந்த மாதிரி தான் உங்களோட ஃபேமிலி உங்களை வச்சிருந்தேன். அது எனக்கு 100% தெரியும். நான் எல்லா இடங்கள்லையும் பார்த்தேன். அப்பா, அண்ணா, அம்மான்னு சொல்லி எல்லாருமே உங்களை லுக் ஆஃப்டர் பண்ணுறது அவ்வளோ அதில் சந்தோஷம் எனக்கு உங்களை பார்க்கறதுக்கு. அந்த நேரம் ஆனால் நீங்கள் ஃபைனான்ஸ் காசு விஷயத்தில் சரியாக கஷ்டப்பட்டீங்களா? சரி, நீங்கள் சொல்லுங்கள்.
வந்து இமோஷனல் சப்போர்ட்டும் கொடுக்கறதுக்கு. ஏன்னா அதுக்குள்ள இருந்து வாரது நிறைய கஷ்டம், டிப்ரெஷன் இருக்கு, அங்ஸைட்டி எல்லாம் வரும். ஸோ அதுக்கும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். இருந்து நீங்கள் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை நீங்கள் எங்களோட அடிச்சு கதைக்கலாம், உங்களோட ப்ராப்ளம்ஸை ஷேர் பண்ணலாம், நாங்கள் இருந்து ஒன்றா சால்வ் பண்ணலாம். அதே மாதிரி நாங்கள் மென்டரிங்கும் ஆஃபர் பண்ணுவோம். ஸோ நீங்கள் வந்து லைஃப் வந்து ஸ்பைனல் கோர்ட் இன்ஜுரிக்கு அப்புறம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் அந்த அளவுக்கு சொல்ல மாட்டீங்கன்னா, ஸோ அதை நாங்கள் ஒரு நானாக இருக்கட்டும், அது ஒரு ப்ரொஃபஷனலாக இருந்து வந்து கதைச்சு உங்களுக்கு இப்படி தான் லைஃப் இருக்கும்.
சொல்லுங்க.
ஏன்னா இன்ஜுரி வந்து உங்களுக்கு சின்ன வயசுலேயும் வரலாம், பெரிய வயசுலேயும் வரலாம், உங்களோட லைஃப் நிறைய சேஞ்ச் ஆகும்.
எப்பயும் வரலாமோ?
அப்போ அதுக்கு என்னென்று நீங்கள் போகலாம். இப்போ எனக்கு வந்து யூனிக் வந்து வேறு அப்ளிகேஷன் இருக்கு. நான் வந்து வீல் சேரில் இருக்கிறவங்களுக்கு வேறு ப்ரையாரிட்டி இருக்கு, அப்படி இருக்கு. ஸோ அப்படி எல்லாம் என்னென்று யூஸ் பண்ணி போகிறதுன்னு நாங்கள் சொல்லிட்டேன்.
சரி, இது எங்கே இங்கே செய்ய போகிறீங்களா அல்லது ஈழத்தில் போய் செய்ய போகிறீங்களா அல்லது யூரோப் அப்படி வேறு வேறு நாடுகளில் போய் செய்ய போகிறீங்களா? எல்லா நாடுலையுமா இல்லை அது சம்மந்தமாக சொல்லுங்க எனக்கு.
ஸோ இப்போதைக்கு இங்கே தொடங்கி இருக்கிறோம்.
இங்கே தொடங்கி இருக்கிறீங்களா யூகேல?
ஆனால் எனக்கு வந்து இது இங்கே வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி முடியும். எனக்கு வந்து ஸ்ரீலங்கா, இந்தியா அந்த ஏழாத இடத்துக்கு போய், அண்ட் ஸ்ரீலங்கால இருக்கிறாக்களுக்கு ஸ்பைனல் கோர்ட் இன்ஜுரி என்றாலே அந்த அளவுக்கு தெரியாது என்னன்னு. ஒரு spinal cord injury specialist hospital கூட இல்லைங்க.
இல்லை.
ஸோ அப்படி எனக்கு அங்கே ஒரு spinal cord injury special hospital ஒன்று கட்டணும்னு விருப்பம்.
ஸ்ரீலங்காவில் வடக்கு கிழக்கில் எனக்கு நல்ல அனுபவம் இருக்குது. உங்களோட இது சம்மந்தம் கதைக்கிறபடியா 2014ஆம் ஆண்டு பரலைஸாக இருந்த ஆட்கள் வந்து இறக்குற வீதம் கூடவா இருந்தது. பெட்ஸோ வந்து ஆதரவு இல்லாமல் ஃபேமிலிகளால் கைவிடப்பட்டு பெட்ஸோ வந்தால் தெரியும் தானே என்ன நடக்குமாண்டு. அப்பைகளை இங்கே யூகேல ஊதா ஆண்டு சொல்லி ஒரு சிரட்டி ஸ்டார்ட் பண்ணவே ஊதா ஆண்டு. அதில் நானும் ஒரு ஆளாக வேலை செய்தேன். நான் அப்பைகளில் இருந்த ஆட்கள் வந்து 186 பரலைஸ் வடக்கு கிழக்கில். அதாவது அது யுத்தத்தாலையும் கிணத்துக்கு விழுந்த அப்படி எல்லா ஆக்சிடென்ட் எல்லாத்தாலையும் 186 இப்போ கூடியிருக்கு. அந்த நேரம் நான் அந்த 186 பேரோடையும் ஃபோன் கதைச்சுக்கிறேன். அவன் டேட்டா எடுக்கிறதுக்காண்டி ஃபோன் கதைச்சினேன். அப்போ அவையில் அதில் சொல்லி இருந்த வேலை ஒவ்வொரு தரமும் ஒரு பிரச்சனை சொல்லுவினோம், ஒவ்வொரு தரமும் ஒரு பிரச்சனை செய்து. அப்போ ஊதா ஸ்டார்ட் பண்ணது கழுத்துக்கு கீழே இயங்காத ஆட்களுக்கு 10,000 ரூபாயும் மாதம் மாதம் தொடர்ச்சியாக, இடுப்பு கீழே இயங்காத ஆட்களுக்கு 5,000 ரூபாய் படியும் கொடுத்து பிறகு ஐபிசியும் ஜாயின் பண்ணி செய்தவையில் அது இப்பயும் ஊதாவாலயம் போய் கொண்டிருக்கு, ஐபிசியாலயம் போய் கொண்டிருக்கு. அதுக்கு பிறகுதான் அந்த உயிரிலியன்னு சொல்லி ஒரு நிறுவனத்தை அங்கே நிறுவி இருக்கிறோம். உங்களை மாதிரியா இருக்கிறார்கள்.
அவையின் ஆஃபீஸ் வந்து மாங்குளத்தில் இருக்குது. மாங்குளத்தில் அவைண்ட பேரலைஸ் ஆகின ஆட்களுக்கு சொல்லி தனி ஆஃபீஸ் வச்சு அவையில் இப்போ நீங்கள் ஏன் நான் இதை சொல்கிறேன்டா, நீங்கள் ஃபியூச்சரில் அடுத்த ஸ்டெப் நீங்கள் இலங்கைக்கு வைக்க போகிறீங்கன்னாக்கால் உயிரொலியோட நீங்கள் நேராக கனெக்ட் பண்ணீங்கன்னா வடக்கு கிழக்கில் உள்ள தமிழாக்கள் அவ்வளோ பேரலைஸ் ஆறையும் அவை உங்களுக்கு கோஆர்டினேட் பண்ணி தெரிவிக்கும். அதோட என்ன தேவை இருக்குது, யாருக்கு என்ன தேவை இருக்குன்ற ஃபுல் டேட்டா அங்கே வச்சிருக்கிறான். உயிரிலேட்டே இருக்குது. இஞ்ச ஊதான்னு சொல்லி ஒரு என்ஜிஓ இருக்குது, அவை டைம் இருக்குது என்ஜிஓ ஊதாட்டை அங்கே ஒரு டேட்டா கலெக்ஷன் இருக்குது. இப்போ நீங்கள் ஃபியூச்சரில் அடுத்த ஸ்டெப்புக்கு போவேக்குள்ள அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அப்போ டேட்டா கலெக்ட் பண்ணி கொண்டு கேட்கல, ஒவ்வொருத்தரோடய நான் கதைச்சு கொண்டு இருக்கிறேன். பேரலைஸ் ஆனால் என்ன எவ்வளவு இழப்பு இருக்குன்றது. கெனடி என்று சொல்கிறான்னா மன்னாரில் இருந்து என்னோட கதைச்சவர். அப்போ அவர்கிட்ட நான் கேட்டேன், நான் இப்படி உதவி செய்கிறதுக்காக நாங்கள் செய்ய போகிறோம், மாதம் மாதம் உங்களுக்கு காசு தாரத்துக்காண்டி விளைக்கிறோம். அப்போ எனக்கு அவர் சொன்னார், நான் நல்லா இருக்கிறேன், கருவாட்டு வியாபாரம் செய்கிறேன், கருவாட்டு வியாபாரம் செய்கிறேன், எனக்கு கொஞ்சம் கலிட்டரும் போஸ்ட் கொட்டலும் எடுத்து தாங்க. மற்ற எனக்கு இப்போ உதவியும் அவசரம் இல்லை, என்னை விட மோசமான ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு உதவியை செய்யுங்கோ என்று சொல்லி. அப்போ நான் ஒரு வேறொரு டாக்டர் ஆளால் இந்த கலிட்டரில் அவருக்கு எடுத்து கொடுத்தேன். கொடுத்து ஒரு 15 நாளில் எனக்கு ஒரு ஆள் ஃபோன் அடிக்கிறார், கெனடி இறந்துட்டார். அப்போ ஏன் சொல்றேன்டா, என்ன நடக்குமென்று அவருக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியும் தானே, பரலைஸ் ஆயின இடத்துக்கு கீழே என்ன வந்து பரலைஸ் ஆயின ஆட்களுக்கு தெரியாது. இப்போ உங்களுக்கு உணர்வு இருக்கிறபடியா கொஞ்சம் நான் ஹாப்பியாக இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ இடுப்பு கீழே இல்லை கழுத்து கீழே இயங்க இல்லைன்னு சொன்னால் அவைக்கு வெட்டினால் தெரியாது, நொந்தா தெரியாது. மற்ற வெளிநாட்டில் இருந்து போகிறார்கள், புள்ளியான வேலை செய்கிறது, வெளிநாட்டில் இருந்து போகிறார்கள், அங்கே உள்ள பேரலைஸ்காரருக்கு ஆட்டோ வாங்கி கொடுக்குறது, ஆட்டோ வாங்கி கொடுக்குறது அவருக்கு தூக்கு கயிறு வாங்கி கொடுக்குற மாதிரி. அப்போ அவர் ஆட்டோவில் இருந்து ஓட ஓட இந்த கிப் போன் வந்து கீழே இடிச்சு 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 பேக்கில் இன்ஜரி ஆகி பெட்சோ வந்துச்சுன்னா அது அப்புறம் போனில் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா அப்புறம் தெரியும் தானே, அப்படியே மேலே வந்து ரெண்டும். அப்போ பரலைஸ் ஆயினா அவரை ஒரு இடத்துல இருக்க வச்சு வீட்டில் வச்சிருந்து பராமரிக்கிறத வேணும். அவர் லைஃப் காலம் வரைக்கும்.
அப்படி இல்லை, அந்த அளவுக்கு இல்லை. என்ன இன்ஜுரியும் பொறுத்து, ஆனால் அதே மாதிரி அவைக்கு இண்டிபெண்டன்ஸும் பொறுத்து.
இப்போ நான் கேட்குறேன்னா ஆட்டோ ஓடலாமா இல்லையா?
இல்லை.
இல்லை. அப்போ அப்படியான இது இல்லை தானே. ஒரு அவர்கிட்ட ஆக்டிவ் வச்சுன்னா அவர் வேலை செய்கிற அளவுக்கு விடக்கூடாது. இப்படி நடந்தது. இப்போ அதுக்கு பிறகு தான் இவங்க ஊதாண்டு ஸ்டார்ட் பண்ணி ஆக வேஸ்ட்டாக போன ஆட்களுக்கு உதவி செய்து அப்படி செய்து வந்துக்கிறாங்க. சரி, அது அவங்க ஊதான விஷயம் இருக்கட்டும், உயிரிழையில் இருக்கட்டும். நான் ஏன் அங்கத்தை அனுபவத்தை உங்களுக்கு சொல்கிறேன். நாங்கள் இப்படி ஒரு டீம் இயங்குது. எப்போ நீங்கள் உங்களோட இவெண்ட் செய்கிறீங்க?
29th March.
29ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு செய்கிறீங்க. எங்கே செய்கிறீங்க?
Grand View Banqueting Hall.
என்ன?
Grand View Banqueting Hall.
எங்கே இருக்குது?
Ruislipல.
ரைஸ் ஆ ஓகே, எங்களோட பழைய ஐபிசி இருந்த ஹாலில், பழைய ஐபிசி இருந்த அந்த பில்டிங்கில் அந்த
முந்தி IBC ஆஃபீஸில்.
சவுத் ரைஸ்லிப்பில் அந்த லீடிலுக்கு பக்கத்தில் போகிறதுல. Okay, number 10 Grand View something என்ன?
நம்பர் 10.
ஆ, நம்பர் 10 கிராண்ட் வியூ தானே?
எனக்கு அந்த சுடுபட்டேன் நான், அந்த தான் எனக்கு சுடுபட்டேன் நான், அதனால தான் அந்த செய்கிறோம்.
என்ன? நீங்கள் அந்த உங்களுக்கு சூடுபட்ட நாளில் அதே நாளில் உங்களோட என்ஜிஓ, உங்களோட சேரிட்டி ஆர்கனைசேஷனை ஓப்பன் பண்ணுறீங்க லீகலா. ஓ, எத்தனை வருஷம்?
14 இயர்ஸ்.
14 வருஷம். அப்போ நாங்கள் வரணும்.
நீங்க வேற என்ன?
கண்டிப்பாக வருவேன். 29ஆம் தேதி நான் டைரியில் நோட் பண்ணி வைக்கிறேன். என்ன எங்கட Keddije Kilije பார்க்குற பார்வையாளருக்கு ஜூஸை குடிங்க, ஜூஸ் குடிக்கும், குடிங்க.
உங்கண்ட
குடிங்க. ஆமாம், குடிங்க. Keddije Kilije பார்க்குற பார்வையாளருக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
29th March எல்லாரும் கிராண்ட் வாங்கோ. அண்ட் யாராவது ஸ்பான்சர் பண்ண விரும்பினீங்கன்னா ஸ்பான்சர் பண்ணதுக்கு அப்ரோச் பண்ணுங்க. எங்களோட ஃபோன் நம்பரும் இருக்கு, கான்டாக்ட் இமெயில் அட்ரஸும் இருக்கா. அது well எங்கள் சோஷியல் மீடியாவையும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். spine_hope இருக்கா.
இந்த சோஷியல் மீடியா என்னென்ன வச்சுக்கிறீங்க?
இன்ஸ்டாகிராம் இருக்கு, டிக்டாக் இருக்கு, ஃபேஸ்புக் இருக்கு, எல்லாமே
ஓ, எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு. அப்போ அதில் உங்களை கான்டாக்ட் பண்ணலாம். இங்கே உள்ள முதலாளியால பெரியாக்களோ ஏதோ நீங்கள் என்ன எவ்வளவும் டொனேட் பண்ணலாம். 1 பவுண்ட் வேணும்னா டொனேட் பண்ணலாம் தானே?
எல்லாமே
அது பெருமதியாக இருக்கும். பேரலைஸாக உள்ள ஆக்களுக்கு அல்லது தேவை இருக்கிற ஆக்களுக்கு விவசமாக இருக்கு. எங்கட மக்கள்கிட்ட வேறு என்ன எதிர்பார்க்குறீங்க?
எல்லாரும் வந்து எங்களோட இவெண்ட்டுக்கு வராங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க.
இவன் இப்போ என்னென்னா இவனுக்கு வாங்கணும்னா லட்சக்கணக்கான ஆட்கள் இந்த வீடியோ பார்க்குறாங்க. கிராண்ட் வியூ ஹோல் காணாம வந்தால் என்ன செய்வீங்க?
மேலே மேலே இருக்கு.
மேலேயும் செய்வீங்க. குட். மெயினாக வீடியோ பார்க்குற நீங்கள் வாங்க. ஏன்னா எங்கட ஒரு ஆளுமை, நான் பிள்ளைய ஆளுமையாக தான் பார்க்குறேன். ஏன்னா 5 வயதில் பேரலைஸ் ஆகின பிள்ளை இன்றைக்கு டாக்டருக்கு படித்து செகண்ட் இயர் படித்து கொண்டிருக்கிறார். அப்போ ஆளுமைன்ற ஒரு அடையாளம் அப்படித்தான் நான் பார்க்குறேன். ஒவ்வொரு தரம் சப்போர்ட் பண்ணுங்க. 29ஆம் தேதி பங்குனி மாதம் 2025ஆம் ஆண்டு, அப்படித்தானே? ஓ, எத்தனை மணிக்கு?
5 மணிக்கு.
5 மணிக்கு, பின்னேரம் 5 மணிக்கு.
20 பவுண்ட்ஸ் ஒரு டிக்கெட்.
ஓ, அதே சிரிச்சு கூட சொல்றீங்க. 20 பவுண்டா வர மாட்டேன்.
மேல சொல்லணும்.
ஓ, உள்ளுக்குள்ள போறதுக்குரிய நுழைவு வந்து நீங்கள் 20 பவுண்ட்ஸ் காட்டி நுழைவு. என்ன குடிப்பீங்க? சாப்பாடுங்களா வராங்களுக்கு?
சாப்பாடு கொடுப்போம்.
ஆமாப்பா, அதை சொல்லல வேணும். என்னதான் நான் எல்லாம் வருவேன், சாப்பாடுல கட்டி கொண்டு வருவோம் நான். ஏன்னா எவ்வளோ பிரச்சனை, சட்ட சிக்கல் இருக்கு.
சாப்பாடு
சாப்பாடு இதெல்லாம் கொடுப்பீங்க நீங்கள்?
எல்லாம் இருக்கு, என்டர்டெயின்மெண்ட் எல்லாம் இருக்கு.
கொடுப்பீங்க. என்னென்ன செய்ய போறீங்க? என்டர்டைன்மெண்ட் என்னென்ன இருக்கு?
பாட்டு பாடுவீனம், டான்ஸ் ஆடுவீனம், அண்ட் எங்களை சேரிட்டி பத்தி கொஞ்சம் கதைப்போம்.
பாட்டு பாடுவீங்க, டான்ஸ் ஆடுவீங்க, கதைப்பீங்க. இந்த சிரட்டி எத்தனை பேர் சேர்ந்து செய்றீங்க?
அண்ட் then ஸோ நான் தான் ஃபவுண்டர் அண்ட் ட்ரஸ்டி.
நீங்கள் பவுண்ட். ஓகே, ரெண்டு இருக்கீங்க, 3 பேர்.
என்ன மூன்று ட்ரஸ்டீஸ் இருக்கணும், என்ன மூன்று ட்ரஸ்டீஸ் இருக்கணும். ஸோ நான் இல்லை,
அவையும் பேரலைசர் ஆகலாம் இல்லை? உங்களுக்கு சப்போர்ட்டாக நிற்கணும்.
என்ன சப்போர்ட் ஒன்று வந்து அண்ணா, மிச்சம் ரெண்டு பேர் என்ன ஃப்ரெண்ட். அதில் ஒரு ஆள் வந்து அவன் டாக்டர் தான் படிக்கிறான்.
ஓகே, சூப்பர். அப்போ இதில் நீங்கள் வெளிப்படையாக சொல்ல போறீங்க, இது என்னத்துக்காண்டி செய்ய போகிறோம் அல்லது என்னத்துக்காண்டி இதை மாதிரி இவெண்ட்டுகளை செய்கிறீங்கள். எவ்வளவு பேர் ஆக்களும் பெறலாம். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு 20 பவுனும் எங்கேயோ ஒரு முள்ளந்தண்டு வடம் பாதிக்கப்பட்ட ஆளுக்கு போய் சேரும். எனக்கு 100% தெரியும். நீங்கள் கொடுக்குற இந்த பணம் வந்து ஒரு பிழையான தேவைக்கோ அல்லது மிஸ்யூஸ் பண்ணப்படாதுன்னு எனக்கு தெரியும். இவைய குடும்பத்தை ஃபுல்லாகவே தெரியும். வேண்டாம், இவாவை நான் முதல் முதல்ல இந்த வீடியோவில் கோயிலில் வச்சு போட்டா பிறகு எல்லாரும் வந்து இவாவை பற்றி எனக்கு கொமெண்ட்ஸில் எழுதிக்கல, பிள்ளைய பற்றி எழுதிக்கல. நான் ஒரு ஆய்வு நடத்தினேன். இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் யாரு, என்ன நடந்தது என்ற சம்பந்தமாக ஆய்வு நடத்திக்க உங்கள் சம்பந்தமான ஆர்டிக்கல் எல்லாம் எனக்கு அனுப்பிடுவாங்க. உங்களுக்கு சின்ன நடந்த பழைய நியூஸ் எல்லாம் எனக்கு அனுப்பிடுவாங்க. அப்போ அதெல்லாத்தையும் பார்த்தா பார்த்தா பிறகு பட் உங்களோட ஃபேமிலி உங்களுக்கு எவ்வளவு சப்போர்ட்டாக இருக்குன்றது இந்த நாட்டில் இப்போ உங்களை மாதிரி ஒரு பிள்ளை ஒரு வேறு ஆக்களுக்கிட்ட இருந்தா, நீங்கள் மாதிரி இருந்தால் அதை கவர்மெண்ட் தான் கூட லுக் ஆஃப்டர் பண்ணி அவர் நர்ஸ் ஒரு ஆளை போட்டு அந்த நர்ஸ் தான் கூட்டி கொண்டு திரிஞ்சு எல்லாமே செய்வினோம், அப்படித்தானே? பட் உங்களோட வீட்டில் அண்ணா வாரான், அப்பா வாரான், அம்மா வாரான், ஓ தங்கச்சியும் கணக்கு, ஓ தங்கச்சி எல்லாருமே சப்போர்ட்.
தங்கச்சி.
சில உங்களோட டிக்டாக் வீடியோக்கள்லாம் பார்த்துக்கிறேன், தங்கச்சியை நான் ஹெல்ப் பண்ணுறது எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். அப்போ அது எனக்கு அவ்வளவுக்கு பெருமையாக இருக்குது, எங்களோட ஒரு பிள்ளைக்கு இப்படி ஒரு சப்போர்ட் இருக்கொண்டு. இதே மாதிரி உங்களுக்கு உங்களோட ஃபேமிலி சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி தான் ஈழத்தில் இருக்கிற ஆட்களுக்கும் சப்போர்ட் கிடைக்கும். ஈழத்தில் நிறைய பேருக்கு சப்போர்ட் இல்லை. சில இடங்களில் ஃபேமிலியே இல்லாமல் தனியாக இருக்கிறாங்க. அது காரணம் என்னென்னா மணி. அங்கே காசு இருந்தால் தானே ஒரு பரலைசாலை வச்சு பார்க்கலாம். வேண்டாம், செலவுகள் இருக்குது, பம்பஸ் செலவில் இருக்குது, கரெக்டரில் இருந்து யூரின் பேக்ல இருந்து எல்லா பிரச்சனையும் இருக்குது. அப்போ அதால் அந்த கூம் அந்த உயிரில் இருந்த கூமில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ வெளிநாடுகளில் இருந்து பார்க்குற ஆக்களும் வெளிநாட்டில் இருந்து ஊருக்கு போனீங்களா கண்டிப்பாக எங்களுடைய போராட்டத்தின் அடையாளங்கள் அங்கே உள்ள ஒவ்வொரு பேரலைஸ் ஆகின கழுத்துக்களை கண் கண்டு கண் இல்லாத ஆக்கள், கால்கள் இல்லாத ஆக்கள் வந்து எங்களுடைய போராட்டத்தின் அடையாளம். அவைய பாருங்க, உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. என்ன அப்படிதானே? என்ன ஒரு நேரம் வெரி சூன் எனக்கு தெரியும், வெரி சூன் பிள்ளை அங்கே போவான், அப்படிதானே? அங்கே போய் நீங்கள் பார்ப்பீங்க. எனக்கு 100% தெரியும். ஏன் தெரியுமாண்டா, உங்களோட மனநிலையில நான் இருக்கிறேன், உங்களோட மனநிலையில நான் இருக்கிறேன்னா சில இதில் நாங்களும் செய்துட்டு இருக்கிறோம், உதவிகள் செய்து அப்படி செய்துட்டு இருக்கிறோம். அந்த நிலைமைக்கு வரணும். உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டிலையும் இருந்தும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாமா? ஆ ஆ
எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணலாம். எங்கேருந்து ஹெல்ப் பண்ணலாம்.
ஆ. உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்து இந்த வீடியோ பார்த்துட்டாலும் Keddije Kili நீங்கள் பார்த்துட்டீங்கள், ப்ளீஸ் எனக்கு நீங்கள் செய்யும், எனக்கு எது நன்றி செய்யணும் நீங்க நினைச்சீங்கன்னா அந்த நன்றியை பிள்ளைகிட்ட சேட்டிக்கு செய்யுங்க.
அந்த நன்றியை பிள்ளைகிட்ட கரெக்டிங் செய்யுங்க. கீழுக்கு நான் பிள்ளைகிட்ட டீட்டெயில், ஃபோன் நம்பர்ஸ் எல்லாமே போட்டிருக்கிறேன். எனக்கு சந்தோஷமா இருக்கு. பிள்ளையோட இதில் வந்துட்டு சாப்பிட்றது சந்தோஷமா இருக்கு. என்னதான் நாங்கள் வீடியோ செய்யற என்ன இருந்தாலும் சாப்பாட்டுல கவனமா இருப்போம். என்ன? அப்படித்தானே? அது எங்கட ஊருக்கு ஒரு பெருமை. ஊர் சொல்ல மாட்டேன் கடைசி வரை. ஏன்னா ஊர் சொல்ல மாட்டேன், ஊர் சொல்ல மாட்டோம்.
Secret.
அது என்ன சொல்றது, எங்களோட அப்பா அந்த ஊர் தான் பிள்ளை. அதனால சாரி, பிள்ளைன்ற அப்பம்மானே, அப்பம்மா தானே அப்பாண்ட ஊரோ. பிள்ளைண்ட அப்பம்மாவும் எங்கட அப்பாண்ட அம்மாவும் எங்கட அப்பம்மாவும் பிள்ளைண்ட அப்பம்மாவும் ஒரே ஊர். அதால எங்களுக்குள்ள ஒரு கனெக்ஷன் இருக்குது. சொந்தக்காரர் பிள்ளைக்கு ஒரு பிரச்சனைனா நாங்கள் வருவோம். வீடியோ பார்க்குற ஆக்கள்கிட்ட என்ன சொல்ல விரும்புறீங்க?
One thank you, like respect கொடுத்து சில பேர் இருக்கு நம்ம ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஜென்யூனாக பழகுற வரைக்கும்.
ஆ ஆ
மிச்ச பழகாமல் ஹர்ட் பண்ணுற ஆட்களுக்கு ஜஸ்ட் நோ, நாங்கள் எல்லாரும் ஒன்றை சேர்ந்து நாங்கள் எல்லாரையும் வச்சு பார்ப்போம்.
ம்
அண்ட் நாங்கள் வந்து உங்களை எல்லாரையும் விட மச் பெட்டர் அண்ட் ஒருத்தரையும் ஹர்ட் பண்ணுறில்ல.
ஆ ம்
அண்ட் வெரி மைண்ட்ஃபுல்லாக கதைக்க பழகணும். எங்களை தமிழாக்கள் எல்லாருமே எல்லாரையும் யோசிச்சு கதைக்க பழகணும்.
ஆ
ஏன்னா அது உங்களுக்கும் நாளைக்கு திருப்பி வரலாம். நாளைக்கு நீங்கள் போகும்போது உங்களுக்கு காரில் அடிபட்டுருந்தா நாளைக்கு நீங்களும் எந்த சேட்டிக்கு தான் வரணும்.
ஓ,
ஸோ உங்களுக்கும் நாளைக்கு அது வரலாம். அவசரப்பட்டு கதைக்கக்கூடாது.
வார்த்தை பிரயோகம் செய்யக்கூடாது பிள்ளையா?
ஓ, அண்ட் அது உங்களுக்கு நாளைக்கு உங்களுக்கு வரலாம், நாளைக்கு உங்களோட சில்ட்ரனுக்கு வரலாம், உங்களுக்கு தெரியாது. அண்ட் நீங்கள் ஒரு நாள் கதைச்ச பிள்ளை தான் இன்றைக்கு வந்து உங்களுக்கு முன்னுக்கு நின்று ஒரு சேரிட்டி இனிஷியேட் பண்ணி கதைக்கிறேன். உங்களுக்கு உங்களோட பிள்ளைகள் செய்ய இல்லாததான் நாங்கள் எல்லாம் செய்கிறோம். ஸோ நீங்கள் அதை வந்து கீழே கீழே இழுக்கக்கூடாது.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ இல்லையோ, நான் உங்களை பார்த்து நான் ஜெலஸ் ஆகிறேன். ஜெலஸ் ஆகிறேன்னா ஒரு நாங்கள் படித்து இப்போ இயக்கத்தில் இருந்த காலத்தில் படித்து டாக்டராக வரணும் ஒரு கட்டத்தில் போய் சண்டை முடிஞ்சு அந்த அந்த ஃபீல்டே விட்டுட்டோம். அப்படித்தானே? அந்த ஃபீல்டே விட்டுட்டு இன்றைக்கு வந்து ஏதோ ஒரு ஃபீல்டுக்கு நிற்கிறோம். பட் நீங்கள் படித்த டாக்டராக வர்றதுன்னா அதை பார்க்க எனக்கு ஜெலஸாக இருக்குது. ஜெலஸாக என்ன சொல்கிறது, பெருமை ஒரு பக்கத்தால். எப்படி நான் ஃபீல் பண்ணுறேன்னு சொன்னால், நான் உங்களோட இடத்துல இருந்து நான் திங்க் பண்ணுறேன், நாங்கள் செய்ய வேண்டியதை நீங்கள் சாதிக்கிறீங்களான்ட்டு அப்படி சந்தோஷப்படுறோம். ஆனால் சில பேர் உங்களை கேட் பண்ணியும் இருக்கணும். என்ன
ஓ,
Keddije Kiliயை பார்க்குற நீங்கள் பிள்ளைய மாதிரி பிள்ளை தாங்குற சக்தி இருக்குது, பிள்ளைக்கு மன உறுதி இருக்குது. அம்மா அப்பா சகோதரம் உங்களை ஸ்ட்ராங் பூமனாக வளர்த்துருக்கீங்க என்ன ஒரு ஸ்ட்ராங். அப்போ யார் கேட் பண்ணினாலும் நீங்கள் அதை இக்னோர்.
இக்னோ.
உங்களோட டாக்கே டாக்டர் ஆகுறீங்க, எங்களோட மக்களுக்கு செய்ய போகிறீங்க சேவை, எங்களோட மக்களுக்கு அப்பால மனிதர்களுக்கு சேவை செய்ய போகிறீங்களா என்ன?
ஓ,
மனிதர்களுக்கு சேவை செய்ய போகிறீங்க. அதால் நீங்கள் என்னதான் சொன்னாலும் மன உறுதி. பட் நீங்கள் உங்களை மாதிரி வேறு யாக்களை கேட் பண்ணி அல்லது அவமானப்படுத்தக்கூடாதுன்றதில் கவனமாக இருக்கிறீங்களா என்ன? விலங்கு தானே Keddije Kiliயை பார்க்குற நீங்கள் இந்த கொமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எழுதுவீங்க. அதெல்லாம் இப்படியான வீடியோக்களை கொமெண்ட்ஸ் எழுதாங்க. எங்களோட பிள்ளை எப்படி நான் பிள்ளையை பார்க்குறேன்டா, ஒரு என்னது ஆளுமை தான். பிள்ளைங்க அடையாளமே ஆளுமை தான். ஆளுமை. அதுவும் கேம்பிரிட்ஜ் யூகேல கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் இப்போ செகண்ட் இயர் படிக்கிறார். ரெண்டாவது வருஷம் படிப்பு படிச்சுட்டு இருக்கிறான். அடுத்த இன்னும் ஒரு 6 years யூகேல.
6 years.
அதுக்கு பிறகு நீங்கள் ஸ்பைனல் கோட்டுக்கு ஸ்பெஷலாஜி வேணும் அடுத்தது.
அதுக்கு அது 1 to 2 years.
அது எத்தனை வருஷம்?
நீங்க எப்படி எடுக்கிறீங்கன்னு பொறுத்து.
எடுக்க 2 இயர்ஸ் எடுக்கணும். ஓகே. அப்போ எனக்கு பெருமை உண்மையான இவாவோட கதைக்கிறது அல்லது இவாவோட இருந்து இவ்வளத்தை இருந்து பிள்ளையோட இருந்து சாப்பிட்றது எனக்கு சந்தோஷமா இருக்கு. உங்களோட ஃபேமிலியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. நான் எங்க என்ன மாதிரி?
என் அம்மா.
அம்மா எப்படி? அம்மா எப்படி யார்?
அம்மா வெரி நைஸ். அம்மா வெரி நைஸ்.
சரி, எனக்கு அம்மா பிடிக்கும், அப்பா தான் எனக்கு பிடிக்கும். என்ன ஊர்க்காரனை தான், எங்க சொந்தக்காரன் தான் எனக்கு பிடிக்கும்.
அம்மா கட் பண்ணுங்க எங்கால வர. இந்த அம்மா இனி இங்கால வர மாட்டாவா?
வரமாட்டாமே.
நீங்க அவ பிடிக்காதுன்னு நீங்க
அப்பா பிடிக்கும் தானே எனக்கு.
என்ன அவ பிடிக்காதானே? அம்மா பிடிக்காட்டிக்கு என்னோட அப்பா
எப்படி இருந்தானே யார் எங்கட சொந்தக்காரனா ஃபர்ஸ்ட் பார்ப்போம். சொந்தத்தோட முட்டி தான் அப்புறம் அங்கால போவோம். அம்மா உங்களுக்கு எப்பயும் ஹெல்ப்ஃபுல் தானா? ஆ நம்பலாமா? பேசுற இல்லையாம்மா?
ஓ, இருந்துட்டு ஒரு கைசுறவா.
ஏ பேசுறவானே?
இருந்துட்டு ஒரு கைசுறவா.
ஏன் பேசுவா? என்ன பேசுவா? நீங்க போல செய்ய மாட்டீங்க, என்ன தெரியும்? ஆறுல உள்ள கோவத்தை உங்களை காட்டுவா.
இல்ல இல்ல, என்னத்துக்கு பேசுறேன்னு வேண்டாம். பாட்டு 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 கூட கேட்கறேன் நான்.
நாங்க கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸா இருக்கிறோம், பாட்டு கேட்குறோம்.
நான் சிங்கரா இருப்பேன், இந்த அம்மா பாட்டு கேட்க விடுவேன்.
பார்த்தீங்களே.
டைமுக்கு வீட்டை வர வேணும். யூனிக்கு டைமுக்கு போயிட்டு டைமுக்கு ரூமுக்கு வர வேணும்.
அது அந்த என்ன சொல்லுங்க பாப்போம், பிள்ளைக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு, ஃப்ரெண்ட்ஸோட நாலு பேர் இடத்துக்கு சுத்தணும், நாலு என்ஜாய் பண்ணணும். அந்த டைம்ல இந்த வயதுல என்ஜாய் பண்ண வேண்டியது இந்த வயதுல தான் என்ஜாய் பண்ணலாம். அவனை சத்தியமா நான் சொல்றேன், நான் எந்த மனைவிக்கு நான் அதை தான் சொல்றேன். நான் வீடியோ கால் செய்ய வெளிநாடுகளுக்கு இங்கே போனா வந்த உடனே புற தொடங்கிடுவா. என்ன வந்து நான் கேட்குறேன், டேய், இந்த வயதுல உள்ள ஆசையை தான் இந்த வயசுல செய்யலாம். உதாரணம் சொல்றேன், நான் எனக்கு ஒரு 10 வயது இருக்கும்போது நீங்க கொண்டு வந்து கிரேப்ஸ் 10 கிலோவை கொண்டு வந்து தந்தாலும் சாப்பிடுவேன் கிரேப்ஸ். இப்போ என்னால் ஒரு கிரேப்ஸ் சாப்பிட முடியல. ஆனால் அந்த நேரம் 100 கிராம்ஸ் கிரேப்ஸ் வாங்குறதுக்கு என்ன காசு இல்லை எங்கள்கிட்ட. நாங்கள் கஷ்டம் தானே. அப்போ இப்போ எல்லாம் இருக்குதா, சாப்பிட முடியல. இப்போ ஃப்ரெண்ட்ஸோட திரிஞ்சு அல்லது ஒரு படத்துக்கு போகிறதோ அல்லது புள்ளையான விஷயங்கள் செய்யக்கூடாது, புள்ள செய்யாது. நீ அதுல நான் 100% நான்
இல்லை, மூணு பேரும்.
மூணு பேரும் செய்ய மாட்டேன். அப்ப ஏன் பேசுறீங்க? வை பேசி என்ன வை பேசி?
அதான் நான் வீட்டை போனா அவ இருக்க கூட மாட்டேன். கேம்பிரிட்ஜ்ல டைமுக்கு வேற சொல்லுவா.
இருந்தபடியே தான் இப்படி இருக்கு.
சிக்கா இருக்கிறக்காண்டி பிள்ளைக்கு ஒரு ஃப்ரீடம் இல்லாம இருக்கேம்மா.
அதை எங்களை விட மாமாரா இருப்பார்.
அவர் என்ன தெரியுமா மாமா?
மூக்கு கருது.
ஓ, என்ன மூக்கு குத்த விடுறாரு இல்ல?
இதெல்லாம் கொடுமை, இது எல்லாம் கொடுமை. நீ இந்தம்மா Keddije Kili பார்க்குற நீங்கள் கீழே கொமெண்ட்ஸ்ல எழுதுங்க, பிள்ளை மூக்குத்தி குத்தலாமா குத்தக்கூடாதா? மாமாவா நாங்களான்னு பார்ப்போம். மாமாவும் எழுதணும். மாமாவும் பாப்பா என்ன நல்ல சேட்டை. மாமாவும் பாப்பார் மூக்குத்தி குத்தணும், புள்ள மூக்குத்தி குத்தணும். வேற என்ன ஆசை இருக்கு?
மூக்கு குத்தி குத்துற மட்டும்தான்.
குத்துற மட்டும்தான். அம்மா பேசக்கூடாது. அம்மா ப்ளீஸ் அம்மா பேசாதீங்க.
இல்ல, அம்மா அந்த அளவுக்கு நைஸ் பேச மாட்டா.
மாமா நல்ல ஃப்ரெண்ட் மாதிரி நல்ல கவலை நம்ம எங்களும் பார்த்து மூக்கு குத்துற விஷயத்துல
மூக்கு குத்துற மட்டும்தான் பிரச்சனை.
அப்ப சொல்லுவான், அவ அம்மாக்கு மூக்கு அடைப்போம். ஏன் அம்மா ஊத்திக்கிறா?
இப்போ குத்த விட்டவர் தெரியும்.
ஆ?
என் அம்மா குத்தும் போது நானும் தான் போனேன்.
இப்போ பயந்தானே.
மூக்கு அம்மா மாமாட்ட நான் கேட்குறேன், ப்ளீஸ் பண்ணி மூக்கு குத்தலாம். அவங்க இங்கே உள்ள யோசிச்சு பாருங்க. பிள்ளை சில பிள்ளைகள் அவ்வளோ அவ்வளோ இல்லாமல் உடுப்பு அப்படி இல்லாமல் போட முடியாது. எங்கட பிள்ளை ஏதாவது குறை இருக்கா பிள்ளையில? ஒன்று நான் உங்களோட வீடியோக்கள் நான் பார்க்குறேன். நான் உங்களோட டிக்டாக் பார்க்குறேன். நான் ஃபேஸ்புக், அம்மா அந்த ஃபேஸ்புக்கில் நானும் ஒரு ஃப்ரெண்டாக எடுக்கிறேன். அம்மாவுக்கு ஓ ஃப்ரெண்டாக எடுக்கிறேன். அப்போ எல்லா விஷயங்களையும் பார்க்குறேன் நான். அந்த உங்களோட கோலுக்குள்ள நீங்கள் இருந்து ஏதோ மாலையோ ஏதோ வெட்டிங் சம்திங் ஏதோ செய்தீங்களா இருக்கும், அந்த வீடியோலாம் பார்த்தேன். பார்த்தீங்களா? எல்லாத்தையுமே பார்க்குறேன். அப்போ அதெல்லாம் பார்த்தேன் நான். அம்மா மகனை கொஞ்சம் என் மகன் ஒரு போட்டோ போட்டிருந்தாவே அதுவும் பார்க்குறேன். மகனில் கொஞ்சம் பாசம் கூட மகனை.
அப்பாக்கு தானே நீ விருப்பம், அம்மா கண்ணா தான் விருப்பம்.
அதுக்கு என்ன ஒரு அப்பா தானே.
அப்பா எங்கட ஊர்க்காரர் அப்படித்தான் நாங்கள்.
இல்ல, மகனை சொல்றேன்.
ஓ.
அவரும் என்ன ஒரு அப்பா அம்மா தான்.
அப்புறம் எங்கட ஊர்க்காரர் பொம்பளை பிள்ளைல கவனமா பார்க்குற கூட நான் என்ன மாதிரி சரி தயவு செய்து எந்த மனுஷன் பார்க்காதீங்க. அப்புறம் கொமெண்ட்ல வந்து எழுதி விடுவாள் அவள். இவனை
பர்சனலாக
விவசாய கவனமா
உங்களோட வீட்டாங்க.
கொஞ்சம் கோவக்காரன், பட் நல்லா எங்கட ஊர்க்காரர் என்ன சொல்றது, கொஞ்சம் கோவக்காரர். ஊர் நான் சொல்ல மாட்டேன், கடைசி வரையும் அப்பா அந்த ஊர் சொல்ல மாட்டேன். அப்புறம் கோவத்தில் எழுதுவாங்க, டே இப்படி அப்பா அந்த ஊருக்கு தான்.
நான் மைக்குக்கு விஸ்பர் பண்ணினேன்டா.
இரண்டு
மைக்குக்கு விஸ்பர் பண்ணினேன்டா, அதுக்கு தெரிஞ்சிடும்.
சரி சரி.
கோயில சரி.
நீங்க போகலையா சிலோனுக்கு? ஒரு காலம் போகல. போய் பாருங்க உங்களோட ஊர் எவ்வளோ அழகான ஊரோட. சத்தியமா சொல்றேன். உங்களோட உங்களோட என்ன சொல்றது, ஒரு ஒரு தீவு மாதிரி, ஒரு பாதை போகும், தண்ணி சுத்தி ஒரு தீவு மாதிரி அழகா இருக்கும்.
இதால போய்
நல்ல பூவரச மரங்கள் ஃபுல்லா. உண்மையாக தான் நல்ல அழகான ஊர், நல்ல அழகான ஊர். ஒரு காலத்துல அந்த ஊர்ல வந்து படிச்ச ஆக்களோட வீதம் குறைவு. இப்ப அந்த ஊர்ல அரசாங்க உத்தியோகம் தான் கூட.
எல்லாம்
எல்லாம் பெரிய பெரிய யூனிவர்சிட்டி மாஸ்டர்மார், டீச்சர்மார், அதே மாதிரி போலீஸ் ஆஃபீஸர்ஸ், போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லேயே பெரிய பெரிய ரேங்க்ல எல்லாம் எடுக்காங்க. ஆனால் நான் ஊர் சொல்ல மாட்டேன்.
இல்ல, அதுதான் அந்த பிரதீசம் நம்ம தான்.
ஓ ஓ, கனவர் கனவர் முந்தி சரியான கஷ்டப்பட்ட ஊர். எனக்கு நான் சொல்றது 96 97 அந்த காலங்களில் சரியான கஷ்டப்பட்ட ஊர். இப்போ வசதியான ஊர்.
தெரியும், நான் போகலாம்.
அது எவ்வளோ எவ்வளோ டீட்டெயில் கூட பேசிக்க.
அவர் யூனிவர்சிட்டி அந்த பெரிய இதாக இருக்கிற அந்த பிரதீபராஜா.
ஓ.
உங்களுக்கு thank you.
எனக்கு நன்றி வேண்டாம், எனக்கு நன்றி வேண்டாம். என்னன்னா இந்த வீடியோவை எங்களோட மக்கள் நிறைய உலக நாட்டில் இருக்க எல்லாரும் பார்க்கணும்னு தான் என்னுடைய ஆசை. வீடியோ பார்க்குற நீங்கள் எங்களுடைய ஆளுமை, எங்களோட ஆளுமையை உலகம் அறிய செய்யுங்கோ. இன்னும் ஒரு 3-4 வருஷத்துல ஒரு டாக்டரை நாங்கள் பார்க்க போகிறோம். அதுவும் ஸ்பைனல் கோர்ட் இன்ஜரி செய்யக்கூடிய, ட்ரீட்மெண்ட் செய்யக்கூடிய டாக்டர். முள்ளந்தண்டு வடத்தில் ஏதாவது பாதிப்புள்ளாக்களுக்கு ட்ரீட்மெண்ட் செய்ய போகிறோம், ஃபுல்லாக செய்ய போகுது. அப்போ அந்த ஃபீல்டுக்குள்ளே போய் சாதிக்கணும், சாதிப்பான நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கையோட எங்களோட ஆளுமையை உலகத்துக்கு காட்டுங்க.
சரியா சொல்லிட்டீங்க.
என்னண்டு?
சரியா சொல்லிட்டீங்க.
சரியா சொல்லிட்டேனா? வேற என்னது நீங்க சொல்ல விரும்புறீங்களா இல்லையா?
Thank you எல்லாருக்குமே. உங்களுக்கு ஸ்பெஷலா thank you.
எனக்கு என்னத்துக்கு thank you?
இந்த வீடியோக்கு.
நீங்க என்ன தங்கச்சி தங்கச்சி எப்படி அண்ணாக்கு thanks சொல்றது? தங்கச்சி இடவழி போயிடுவாங்க என்ன?
Thank you திருப்பி தான்.
Thank you திருப்பி தாரேன். இப்போ ஜூஸை தாரேன், ஜூஸா குடியுங்க. முடிப்போம். Keddije Kili இதுவும் ஒரு கதை என்ன.